Hi friends, welcome to Padma's kitchen. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ பார்க்கலாம் வாங்க. இது டூ டேஸ் எடுத்த வீடியோ. இது உங்களுக்கு ஒன்றா நான் கொடுத்துருக்கேன். இது வந்து பூஜை சாமான்லாம் தேய்ச்சி வச்சிடலான்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து தைப்பூசம் வருது. நம்ம ஊர் பக்கத்தில் இங்கே வந்து அய்யனாரப்பன் கோவிலில் வந்து பொங்கல் வச்சு இங்கே திருவிழா நடக்கும். நான் பொங்கல் வைப்பேன். சரி, அதனால் ரெடி பண்ணிடலாம். வீடெல்லாம் துடைக்கணும், வேலை நிறைய இருக்குது. சரி, இது வந்து பசங்களை காலைல ரெடி பண்ணி அனுப்பிச்சிடலான்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கழித்து பசங்க சிக்கன் கிரேவி கேட்டிருந்தாங்க. சரி, நான் எடுத்துக்கல. நான் வந்து இந்த பூஜை சாமான் வேலைலாம் செய்யணும்னு சொல்லிட்டுக்காக அவங்களுக்கு மட்டும்தான் ரெடி பண்ணேன். சரி, காலைல டீயை போட்டுட்டு ஃபஸ்ட்டு அப்புறமா டீயை குடிச்சிட்டு நம்ம வேலையை பார்க்கலான்னுட்டு. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு நான் போஸ்ட் பண்ண வீடியோலாம் அப்பா வந்திருப்பார், பார்த்துருப்பீங்க. அவருக்கு வந்து கொஞ்சம் கிட்னி ப்ராப்ளம் இருக்குது. ரொம்ப நாள் ரொம்ப வருஷமாக மாத்திரை எடுத்துகிட்டு தான் இருக்கிறாரு. இப்போ கொஞ்சம் முடியாமல் ஆயிடுச்சு. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம். வந்துட்டு தான் சரி அப்பாவுக்கு வந்து எதுவுமே சாப்பிட போ முடியல அவருக்கு. சரி, அவருக்கு கொஞ்சம் வந்து ஃப்ரூட்ஸு கொஞ்சம் இதெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுக்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டு ப்ரெட்டு அந்த மாதிரி தான் சாப்பிட்றாரு. எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு பார்த்துட்டு வந்தோம். பார்த்துட்டு வந்தால் சரி சாப்பாடு வேலையெல்லாம் ரெடி பண்ணலாமான்னு சொல்லிட்டு பசங்களுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்குறேன். சிக்கன் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. சண்டே எதுவும் செய்ய முடியல, அதனால் வந்து இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம், அதனால் செய்ய முடியல. சரின்ட்டு பசங்களுக்கு வந்து சிக்கன் கேட்டிருந்தாங்க. சரி ரெடி பண்ணி கொடுத்துடலான்ட்டு சாதம் வடிச்சிட்டு சிக்கன் கிரேவி இட்லி ஊற்றினேன். ரெடி பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்க வேண்டாம், சரி மறுநாள் இங்கே விசேஷம்லாம் இருக்கிறதுனால இன்றைக்கே காலி பண்ணிடணும், அவங்க வந்து கொடுத்து விட்டுடலான்னு சொல்லிட்டு நம்ம இந்த வேலையெல்லாம் முடிக்கலாம். நான் இன்றைக்கி பிரதோஷம் வேறு, சரி அதனால் நம்ம கோவிலுக்கு போக வேண்டியது இருக்கும்னுட்டு நான் இவங்களுக்கு மட்டும் இவங்களுக்கும் விட்டுடலாம், வீடு செய்ய மாட்டேன் அந்த மாதிரி, வேறு வழி இல்லை. சரி அவங்க பசங்க ஆசைப்பட்டு கேட்டாங்க. சரி நம்மளால் அவங்களும் ஹஸ்பண்ட் வந்து வேணான்ட்டார், அவங்களும் கோயிலுக்கு வருவாங்க. அதனால் பசங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டு நாங்கள் தயிர் சாதம் கிண்டிக்கிட்டோம் தனியாக. தயிர் சாதமும் புதினா துவையல் செஞ்சேன். அதை நாங்கள் சரி மதியத்துக்கு நாங்கள் அதை எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்து விட்டேன். பாப்பா ஸ்கூலில் ஆனுவல் டே ஃபங்க்ஷன் முடிஞ்சுது. அதை வந்து போயிட்டு வந்திருந்தோம். சரி வந்துட்டோடனே அவர் இன்றைக்கி வந்து அவங்க வந்து பாப்பாவுக்கு லெவன்த்து எக்ஸாம் வரப்போகுது இல்லைங்களா, பப்ளிக் எக்ஸாம் வரப்போகுது. அதனால் அவங்க அதில் வந்து ரொம்ப இதுவாக இருக்காங்க, பிஸியாக இருக்காங்க. டியூஷன் எக்ஸ்ட்ரா வந்து இப்போ கிளாஸ் வந்து அட்டன் பண்ண சொல்லிட்டாங்க. டவுட் கேட்குறது போகிறதுன்றதுனால அங்கேயே நல்லா ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பணுன்றதுக்காக அவங்க டியூஷனுமே ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரா வச்சுருக்காங்க. முடிச்சுட்டு அவள் எட்டரை ஒன்பது மணிக்கு மேலே தான் நைட்டு வரா. சரி காலையில் ஏஞ்சி கொஞ்சம் படிக்கிறா. அவளுமே கொஞ்சம் ரொம்ப டயர்டாக இருக்கிறான்ட்டு அவளுக்கு டீ காஃபி வேண்டான்ட்டு சாத்துக்குடி கொஞ்சம் இருந்தது. சரி அதை அவளுக்கு பசங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே சாத்துக்குடி ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு நாங்கள் டீ போட்டுக்கிட்டோம். பக்கத்தில் அப்படியே சைட் பை சைடு அவங்களுக்கு வேலையை முடிச்சு கொடுத்துட்ருந்தேன். ரொம்ப வீடியோ கொடுக்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் போயிட்டு வரும்போது சின்னதாக ஒரு ஆக்சிடென்ட் ஆகிட்டு கால் வந்து அடி கொஞ்சம் லைட்டாக வந்து ரொம்ப அதிக அடி தான். இப்போ கூட நடக்க முடியாது, கொஞ்சம் கஷ்டம்தான். சரி நடந்துட்டு தான் அப்படியே பொறுமையாக தான் நின்றுட்டுருக்குறேன். இப்போல்லாமே அடிபட்டு தான் வேலை செஞ்சிட்ருக்கிறேன். நம்ம வீட்டுக்கு அப்புறம் நம்ம பசங்களுக்கு ஹஸ்பண்டுக்கு நம்மளை விட்டால் அங்கே சாப்பாடு செய்கிறதுக்கெலாம் ஆளும் இல்லை. ஒரு நாள்னா ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். நான் ரெண்டு மூணு நாள் அப்படின்னா டெய்லியும் வாங்கி சாப்பிட்டா நம்ம ஃபினான்ஷியலாகவும் நம்மளுக்கு முடியாது.
அதே சமயம் உடம்புக்கும் ஹஸ்பண்ட் சுத்தமாக ஒரு நாளே சாப்பிட மாட்டாங்க. மூணு நாள் நாலு நாள்னா கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ஆனால் வந்து நிற்க ரொம்ப நேரம் நிற்க முடியாது. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கூட வந்து கொஞ்சம் தேங்காய் எடுத்து கொடுத்தாங்க, பூண்டெல்லாம் உரித்து கொடுத்தாங்க. பசங்களுமே கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டே இருந்தாங்க கூட. தண்ணி பிடிச்சி அப்போல்லாம் வந்து தண்ணிலாம் கூட என்னையே பிடிச்சி வைக்க, நான் தான் அப்படி ப அவங்க என்ன பண்ணாலும் அம்மா செய்வாங்கன்ற மாதிரி. உங்கள் வீட்லேயும் அப்படி இருப்பாங்களான்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் அப்படி தான் பண்ணுவாங்க. வளர்ந்துட்டாங்க தான், அவங்க வேலையை எடுத்துப்பாங்க செஞ்சுப்பாங்கன்னு பார்த்தோன்னா செய்யவே மாட்டாங்க. ஆனால் இந்த அடிபட்டு வந்த பிறகு அவங்க ரொம்ப அவங்களுக்கு காலை தான் ரொம்ப மடக்கி வைக்க முடியாது. அதனால தான் காலை இப்படி வச்சுட்டு மிளகா செலவுக்கு சரி நமக்கு ம மிளகாத்தூள் குழம்பு மிளகாய்த்தூள் காலி ஆயிடுச்சு. சரி இங்கேயே பக்கத்துலேயே அண்ணாச்சி கடையில் மார்க்கெட் சூப்பர் மார்க்கெட்லாம் போகல ரெண்டு மூணு மாதமாக. நம்ம வீட்டில் வேலை நடந்தது எல்லாருக்கும் தெரியும். அதில் கொஞ்சம் நல்லாவே பட்ஜெட் எக்ஸ்ட்ராவே போயிடுச்சு. நகை வச்சதும் பத்தாமல் கொஞ்சம் காசும் வாங்க வேண்டியதாகிடுச்சு, லோனும் கொஞ்சம். சரி அதனால் சரி ரொம்பலாம் வந்து இப்போ இதில் வந்து மளிகையில் வந்து அது மொத்தமாக போடுறதில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக தேவைப்படுறப்ப மட்டும் போயிட்டு தேவைப்படுறத மட்டும் வாங்கிக்கிறது. ஃபைவ் ஹண்ட்ரட்னா ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மட்டும். இது வந்து மிளகு செலவு அரைச்சிட்டுனா நமக்கு ஒரு மூணு நாலு மாதத்துக்கு பிரச்சனை இல்லை. ஒரு அரை கிலோ அரைப்பேன் நான். செலவெல்லாம் நூறு நூறு போடுவேன். இதில் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். துவரம்பருப்பு வீட்டில் இருந்தது. அதனால் நான் வந்து அவர் அண்ணாச்சிட்ட சொல்லி துவரம்பருப்பு மட்டும் வீட்டில் இருக்குது அண்ணா, மற்றதெல்லாம் கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்பயுமே வந்ததும் துவரம்பருப்பு அது மாதிரி எடுத்துகிட்டு வந்தேன்னா வீட்டிலேருந்து அள்ளி அதை கூட போட்டுருவேன், மறந்துடுவேன்ட்டு தான். இந்த தடவை சுத்தமாகவே மறந்துட்டேன். காய வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருந்தேன் மூடி டப்பாவில் க்ளீன் பண்ணி ஹஸ்பண்ட் வந்து அரைக்க கொடுக்கறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. மறுநாள் வரைக்கும் அதை சுத்தமாக எனக்கு போடணும் போடணும் காய வச்சு நினச்சிட்டே இருந்தால் மறந்தே போயிட்டேன். போயிட்டு அரைச்சிட்டும் வந்துட்டாங்க. எனக்கு என்னவோ மறுநாள் குழம்பு வச்சும்போது குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்த மாதிரி தெரிஞ்சுது, ஃபீல் ஆச்சு. ஒருவேளை துவரம்பருப்பு போடலைன்னா அப்படி இருக்குமா குழம்பு, இல்லை என்னன்றது எனக்கு மிஸ்டேக். நான் என்ன மிளகாத்தூள் கம்மியாக போட்டுட்டேன்னா அதுவும் தெரியல. மறுபடியும் என்ன பண்ணலாம், இது வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். மிளகாத்தூள் அரைச்சி வாங்கிட்டு வந்துட்டேன். துவரம்பருப்பு காய வச்சு அரைச்சி அதில் போட முடியுமா, மிக்ஸ் பண்ண முடியுமான்னு யாருக்காவது தெரிஞ்சால் ப்ளீஸ் சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எனக்கு. அது எப்படி மிக்ஸ் பண்ணுறது? தோ மிளகாத்தூள் கூட அந்த நூறு துவரம்பருப்பு தான் போடணும். அது மிக்ஸி ஜாரில் அரைச்சி கூட ஜலிச்சு போடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். அது போடாமல் இருக்கலாமா, அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாமான்றதும், தண்ணியாக இருக்குமா ஒரு வேளை குழம்புன்றதும் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதை ட்ரை பண்ணுறேன். இது வந்து நம்ம செடியில் நான் வளர்த்த செடி. இது ஒரு பூ பூத்துருக்கு. எவ்வளோ ஆசை எனக்கு, பர ரொம்ப நாள் கழித்து எடுத்துருக்கு ஒரு பூவு. சரி எடுத்துகிட்டு போய் நம்ம குலதெய்வ படம் வந்து மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி தானே தெரியும், போட்டிருப்பேன் வீடியோலலாம். சரி போய் அவங்க மொத மொத பூத்த பூ இல்லையா, சரி நம்ம குலதெய்வத்துக்கு வச்சிடலான்னு சொல்லிட்டு ரெடி ப எடுத்துகிட்டு போயிட்டு வைக்கிறேன். சாமி ரூமில் வச்சு வச்சுட்டு இதுக்கப்புறம் தான் நான் வந்து எல்லா வேலையும் ட்ரை ப பூஜை சாமான்லாம் இதுக்கப்புறம் தான் எடுத்து செஞ்சேன். அது முதல்ல காமிச்சிட்டேன். வேணா விளக்கு காலையில் ஏற்றிருந்தாங்க ஹஸ்பண்ட் வந்து டெய்லியுமே விளக்கு வந்து நான் ஏ குளிச்சுட்டுனா நான் ஃபஸ்ட்டு ஏற்றிடுவேன். அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்க ஏற்றி வத்தி ஏற்றி வச்சுருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.